ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னன்னு தெரியல, இந்த கண்ணு கலங்கிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கரண்டு பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைங்களா? தெளிவாக தெரியுதுங்களான்னு எனக்கே தெரில. இங்கே ரெண்டு மேடமும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏதோ விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் உங்களுக்கு குறுக்குறில் என்ன கிஃப்ட்டு கிடச்சிச்சு? இன்னைக்கு காலையில் அம்மா எனக்கு ஒரு 10 ரூபா கொடுமா, பொரி வாங்க போகணும்னா. சரி போ அப்படின்னு பொரி வாங்க போயிருந்தாங்க. பொரிக்குள்ள ஓப்பன் பண்ணு. பெரிய பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட்டும் சின்ன பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட்டும் கிடச்சிச்சு. பெரிய பாப்பாவுக்கு கிடைச்சது வந்து இந்த லிப்டிக் பார்த்தீங்களா? இந்த லிப்டிக் கிடச்சிச்சு. சின்ன பாப்பாவுக்கு வந்து என்னடா கிடச்சிச்சு?
ஐலண்ட்.
இது கிடச்சிச்சு. கண்ணுக்கு போடுவோம் பார்த்தீங்களா அது. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முந்தானத்துக்கு நம்ம வந்து என்ன சமைச்சோங்கிறது நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. சிஸ்டர் எங்களுக்கு வந்து வயக்காடை தயவு செஞ்சு காட்டுங்க ப்ளீஸ், எங்களுக்கு காட்டுங்கன்னு. நெல் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, எப்போ அறுவடை, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உண்மைக்குமே நல்லாயிருக்கும். நிறைய வீடியோ நாங்கள் வந்து என்ன சமைச்சோம் அப்படிங்கிறத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து எடுத்து தான் வச்சுருக்கிறேன். அதனால் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அவங்களுக்கு மொபைலை பார்த்தீங்களா? செல்லை காட்டு. சரி, அவங்க விளாட்டும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாய் சொல்லு
பாய்.
பட்டு, நீ சொல்லு. அப்போ அவர் ரொம்ப டெரராக இருக்கா என் பொண்ணு.
பாய்.
பாய். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து முந்தானத்துக்கு காலையில் எடுத்த வீடியோ. எப்போதுமே நம்ம காலையில் டிஃபன் எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறமேட்டி எப்போதும் போல் ஒலையை வச்சுருக்கிறேன். ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் சோறை வடிக்க வேண்டிய வேலை மட்டும்தான். அதுக்கு முன்னாடியேவும் நான் ஒரு 4 முட்டை வச்சுருந்தேன். அதை அவிச்சு அதை வந்து எப்போதும் போல் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பும் லைட்டாக மஞ்சப்பொடியும் போட்டு அதை ஃப்ரை பண்ணி இங்கே எடுப்பாங்க. இங்கே ஒடிசாவில் அந்த மாதிரி தான் சமைச்சு சாப்பிடுவாங்க, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அதனால் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ இனிமேல் தான் சாப்பாடு வடிக்கணும். சாதம் வடித்ததுக்கு பிறகு வடை சட்டியை வச்சுருக்கிறேன். வடை சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்லேயும் முட்டை குழம்பு தான், அம்மா வீட்லேயுமே இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு தான். அதனால் அம்மாவுக்கு இன்றைக்கி வந்து குழம்பு கொடுக்க வேண்டாம். உருளைக்கிழங்கு வந்து நானுமே அதிகமாக சேர்த்துக்கிட மாட்டேன், பாப்பாவுக்குமே பிடிக்காது. அதனால் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு அதுக்கப்புறமேட்டி தக்காளியுமே போட்டிருக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டி பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா அதை கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கு பிறகு மஞ்சப்பொடி, வத்தப்பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா இதையுமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து அப்பாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் சிக்கன், மீன், அப்புறம் முட்டை இதெல்லாம் வச்சேன்னா வைப்பேன். இன்றைக்கி அம்மா வீட்லேயும் முட்டை குழம்புனாலும் நம்மளும் கொடுக்க மாட்டோம், அம்மாவுமே நமக்கு தர மாட்டாங்க. அதனால் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணி போட்டு அதையுமே மூடி வச்சுருக்கிறேன். அடுப்பில் அனல் கம்மியாயிடுச்சு. இப்போ நம்ம அனலை கொஞ்சம் கொடுத்துக்கலாம்.
இப்போ அனலையுமே கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்ததுக்கு பிறகு பருப்பு வச்சுக்கிறேன் தொட்டுக்கிறதுக்கு இது. அதனால் 2 முட்டை வந்து ஏன் பொரிக்காமல் உள்ளே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாப்பா ஸ்கூல்லேருந்து வரும்போது அந்த 2 முட்டையை கொண்டுட்டு வந்தா, சரி அதையுமே அதுக்குள்ளே போட்டுருன்னு சொல்கிறதுக்காக வேண்டி அதோட மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு அதையுமே போட்டிருக்கிறேன். இப்போ ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு கிடந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே நல்லா விளக்கி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாட்டிக்கு எப்போதும் போல் ஒரு வாரத்துக்கு 2 டைமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு 2 டைமாக இருக்கட்டும், ஆச்சிக்கு வந்து தலையில் எண்ணெயை வச்சு தலை சீவி விடுறது வழக்கம். அப்போ சொல்ல பேனு ஈறு எது இருந்தாலுமே நான் வந்து உருவுவேன். பாட்டி வந்து மற்றபடி இங்கே கவனிச்சிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா பாட்டி வந்து பார்த்திங்கன்னா 3வது மாமனார் கூட தான் இருக்கிறாங்க. மற்றபடி நம்ம கூடலாம் பாட்டி வந்து அவ்வளோவா சேர மாட்டாங்க. அங்கே மாமனாரும் மாமியாரும் அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஃபேமிலியாக போயிட்டாங்க. அதனால் பாட்டியை பார்த்துக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவங்களே சமைச்சு அவங்களே தான் இருப்பாங்கன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். பாட்டியுமே நிறைய பேர் கேட்டதாக சொல்லும்போது பாட்டி அதனால் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் பாட்டி நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு பாட்டி கூட நான் கொஞ்சம் பேசிக்கிட்டு பாட்டிக்கு நான் அப்புறம் தலை சீவி விட்டுட்டு பாட்டி கொஞ்சம் பேன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பாப்பா போய் அம்மா பாட்டிக்கிட்ட இருக்கிற மிளகாவை எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரேன்னா சரி போ அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா எப்போதுமே ஒரே மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கும் பார்க்குறது கொஞ்சம் போர் அடிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வெளியில் உள்ளதையும் கொஞ்சம் காட்டி போடும்போது நிறைய பேர் சிஸ்டர் வயலில் நெல் அறுப்பு வேலை அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் வீடியோ இன்றைக்கி அதையுமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் பாட்டி வீட்டில் இவ்வளோ பச்சை மிளகா விலகுது, அதுக்கப்புறமேட்டு பசலிக்கீரை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சம் போட்டிருக்காங்க. பூசணி கொடி வளர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே பாப்பா எடுத்துகிட்டு மறுபடியுமே கேமரா கொண்டுட்டு எங்ககிட்ட வந்தா. அப்போ நானும் பாட்டியும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ பாட்டி வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னை எங்கேயாச்சும் சுத்த கூட்டிகிட்டு போவியான்னு. கண்டிப்பாக பாட்டி, நம்ம லைஃப்பில் நம்ம யூடியூப்பில் நல்ல ஒரு லெவலுக்கு வரும்போது கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு இருக்கேன். பாட்டியை பெரும்பாலும் பஜாருக்கு இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது நான் என் வண்டியில் வச்சு நான் கூட்டிகிட்டு போவேன். அந்த மாதிரி டயத்தில் பாட்டியும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது என் பாப்பா இருந்துக்கிட்டு, பாட்டி நீ மட்டும் படத்துக்கு போவீங்க, நாங்கள் வர மாட்டோமான்னு சொல்லி கொஞ்சம் ஜாலியாக அப்புறம் போணுச்சு. அதுக்கு பிறகு பாட்டிக்கு பேனெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு பிறகு காலை கை மூஞ்ச நான் கழுவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் வெயில் வீடியோ எடுக்க வந்தேன். இப்போ நான் காட்டின இடத்துல தெரியும் உங்களுக்கு மாடு எந்த மாதிரி கடிச்சு இது பண்ணி வச்சுருக்கிறேன்னு. அப்புறம் அப்பாவுக்குமே நமக்கு யார் மாடு விட்டாங்களோ அவங்களுக்கும் கொஞ்சம் சண்டை வந்துச்சு. அப்புறம் நான் அப்பா கிட்ட நான் போய் சத்தம் போட்டு கூட்டிகிட்டு வந்தேன். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அடுத்த வருஷம் இந்த இடத்துல நெல் போடாத, நீ சண்டை போட்டால் மட்டும் உனக்கு நெல் வந்து இந்த இடத்துல வந்து குமிஞ்சிருமா, முடியாது, அதனால் விட்டுருன்னு சொல்லி அப்புறம் அப்பாவை சத்தம் போட்டு அப்பா வீட்டில் கொண்டு விட்டேன். வீட்டில் கொண்டு விட்டுட்டு இந்த பக்கத்தில் எங்களுக்கு இப்போ நான் காட்டுற இடம் வந்து மாடு கடிச்சு போட்டுச்சு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம இடம் தான். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டில் இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த இடம் நம்ம இடம் கிடையாது. கீழே பாதம் வைக்கிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் காஞ்சி போய் இருந்துச்சு. மறுபடியும் நாளைக்கு புயல் உருவாகுங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். நெல் வந்து அறுவடை வந்து டிசம்பருக்குள்ளேயே ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நான் காட்டுறது உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சம் தான் நெல் வளர்ந்துருக்கும். ஆனால் இப்போ நான் கை காட்டி காட்டுற இடத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறையா அந்த மாதிரி எந்த இடத்துல நெல் அதிகமாக விளந்துருக்கோ அந்த இடத்துல வந்து ஸ்டார்டிங்லேயே அறுவடை ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் டிசம்பர்லேருந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். டிசம்பர் ஸ்டார்டிங்க்கு முன்னாடியிலேருந்தே அடுத்த மாதத்துக்குள்ளேயேவும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வர்ற மாதத்துலேருந்தேவும் அரிசி வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சோம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வயலாக தெரியுது. இவ்வளோ நெல்லுகளை அவங்க ஒவ்வொரு இடமா கட் பண்ணி கட் பண்ணி கொண்டுட்டு வராங்க. ஒவ்வொருத்தவங்க கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க மிஷினெல்லாம் கட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம இந்த வருஷம் அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே நம்ம போடுவோம். அதனால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு அப்பப்போக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் காட்டுற இந்த ஓட்டையை வந்து ஒரு மலைப்பாம்பு ஒன்று காட்டியிருந்தால அது வந்து இதில் தான் இருந்துச்சுன்னு சொல்லி அப்பா எனக்கு அதை காட்டியிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு ஒரு லாங் வீடியோவில் காட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். நிறைய பேர் கேட்டீங்க, சிஸ்டர் உங்கள் வீட்டுக்கும் உங்களுடைய வயக்காட்டுக்கும் எவ்வளோ தூரம்? வீடை இப்போ வயக்காட்டை பார்த்துருப்பீங்க, இப்போ வீடை பார்க்குறீங்க. இவ்வளோ தூரம் வயக்காட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் எல்லார் வீட்டுக்குமே பின்னாடியில் தான் வயக்காடு இருக்கும். அந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் இங்கே கவர்மெண்ட்டையும் வீடு கட்டுறதுக்கு நமக்கு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்த ஏன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் நீங்கள் வயக்காட்டில் வச்சு சமைப்பேனீங்களா, அது எப்போ அந்த வீடியோக்காக வேண்டி I am waiting அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. அது வேறு எங்கேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல தான். ஏன்னா நம்மளுமே செங்கல் போடணும். இந்த இடத்த எல்லாமே நம்ம வந்து இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். அப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன்னா நமக்கு வயல்லேருந்து நெல் வந்து வைக்கிற இடம் இந்த இடம் தான். அதனால் இந்த இடத்த எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமேட்டி மண் போட்டு சாணி போட்டு இந்த இடத்த வந்து நானும் அம்மாவும் கொஞ்சம் மொழுகுவோம். அதனால் இனிமேல் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ, இன்ட்ரெஸ்டான வீடியோ எல்லாமே இனிமேல் தான் இருக்குது. இப்போ இந்த இடத்த ஏன் காட்டுறேன்னா, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அப்பா வந்து சாரு அப்படின்னு சொல்லி ஒரு காய் போட்டிருக்காங்க. அது வந்து மழை நேரத்தில் விளையிற காய். இப்போ மழை நேரம் முடிஞ்சு குளிர் டைமில் அது வந்து அறுவடை நேரம். இப்போ அந்த வாரத்துக்குள்ளே அப்போ வந்து இந்த இடத்த எல்லாமே அறுவடை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் புயல் முடிஞ்சதுக்கு பிறகு அறுவடை பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த இடத்த அப்பா கிட்ட நான் வந்து கேட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் காய் வளர்க்க சொல்லியிருக்கீங்க. நான் எப்போதுமே போடுவேன், அதை வந்து ரொம்ப கொஞ்சம் தள்ளி போடுவேன். இந்த இடம் அப்பாவுக்கு வந்து இந்த இடத்த நான் கேட்டிருக்கிறேன். நிறைய பேர் கேட்ட மல்லிகைப்பூ செடி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தூரம் தழுத்து வந்தாலுமே இங்கே வந்து ஆடு வந்து அதை ஆஞ்சி சாப்பிட்ரும். இந்த டைம் ஏதோ வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் இடத்த மாற்றி வைக்கிறதுக்கு இந்த இடத்த அப்பா கிட்ட கேட்டிருக்கிறேன். ஒரு வலை ஒன்று வாங்கிட்டு வந்து அதை வச்சு அதுக்கு பிறகு அந்த இடத்துல மல்லிகைப்பூ செடி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லபடியாக வளர்ந்து நமக்கு பூ கொடுக்கும். நானும் பூ வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மல்லிகைப்பூனா என் உயிரை கூட கொடுத்துருவேன். அந்தளவுக்கு மல்லிகைப்பூன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாக்காக இருந்தாலுமே அப்படி தான். ரோஸ் பூ செடி, புதினா இதெல்லாம் வளர்க்குறதுக்கு நம்ம இனிமேல் நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து இது பண்ணுறான்னு ட்ரை பண்ணலாம். இந்த செடியை ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒடிசாவில் நமக்கு விட்டு விட்டு காய்ச்சல் வந்துச்சுன்னா அதை நல்லா நசுக்கி அதில் உள்ள சாறை குடித்தோன்னா காய்ச்சல் வராது. அதனால் அதையுமே நான் உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்னும் லெட்டின் வேலை இருக்குது. அப்புறம் இங்கே இருக்கிற கொஞ்சம் மாஞ்செடி அதெல்லாம் கொண்டு போய் வீட்டுக்கு பின்னாடி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே இனிமேல் தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு இதாக நான் உங்களுக்கு வந்து அப்லோட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ அந்த வீடியோ எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமேட்டி முந்தானத்துக்கு நைட்டு எடுத்த வீடியோ.
முட்டை குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. அதனால் தயிர் ஞாயிற்றுக்கிழமைக்கு பிரியாணி செய்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். கெட்டே போகலை ஃப்ரெண்ட்ஸ், புளிப்புமே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த தயிர். இந்த பாக்கெட் எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 முட்டை எங்களுக்கு எல்லாருக்குமே வச்சுட்டு பாப்பா நாங்கள் 3 பேருமே சாப்பிட உக்காந்துட்டோம். அப்புறம் பாப்பா வந்துக்கிட்டு மிட்டுவை கொஞ்சம் காட்டுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு பாப்பா நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாங்க சாப்பிட்லாம். விடிஞ்சால் மழை கண்டிப்பாக இருக்கும். மிட்டுவுமே உங்கள்கிட்ட காட்டியாச்சு. இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு அப்புறம் விடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு படுத்து தூங்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு காலையில் அடிக்கிற மழைக்கு பூரி செய்யலான்ட்டு பார்த்தோம். பூரினா போலி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த போலி செய்யலான்னு பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஆனால் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வரும், சரிங்களா? அதனால் அந்த வீடியோ இதில் நான் அப்லோட் பண்ணலை. அப்புறம் ஊற வச்சுட்டு இருக்கும்போதே மழை செம்மையாக வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த மழையுமே உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் தான். விடாமல் தான் மழை பெஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அப்படியே விட்டாலும் ஒரு 5 நிமிஷம் மழை விட்டுச்சு அப்படின்னா 5 மணி நேரங்கிட்ட விடாமல் மழை பெய்யுது, அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் அதையுமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். அதனால் அதையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த பருப்பை எல்லாத்தையுமே வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் போலிக்கு எல்லாத்தையுமே நல்லா உருட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே நிற்கிற அந்த மிட்டு இந்த சேலை ஒன்று தொங்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சி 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 மேலே ஏறி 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 அவங்க வந்து கொடியில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அது ஒரு புது பழக்கமாக அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு என் பாப்பா நீ வந்து சத்தம் போட்டாங்க, சேலையை எடுத்து உள்ளே மடித்து வைமான்னு. சரி பாப்பான்னு சொல்லி அவகிட்ட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு மழை எல்லாமே நல்லா நின்னதுக்கு பிறகு இங்கே நான் தண்ணி எடுக்கிட்டு வந்து மழை டயத்தில் வீட்டு வாசலுக்கு முன்னாடி வச்சு தான் நம்ம பாத்திரம் விளக்க முடியும். அதனால் மழை பெய்யும் போது நமக்கு இங்கே கிளைமேட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட அதை நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். மழை கொஞ்சம் வெறிச்சதுக்கு பிறகு வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு வேலையாக போயிருக்கும் போது இந்த இடத்த எல்லாமே பார்க்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அதனால் அதையுமே வீடியோஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த மாதிரி மேகம் அப்படியே நல்லா இருட்டோட அப்புறம் கொஞ்சம் ஒரு பக்கத்தில் வெளிச்சமாக இந்த மாதிரி உங்களுக்கு காட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி மழை டயத்தில் வீட்டுக்கு பின்னாடி உள்ளதை காட்டி நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த பச்சை நிற வயலுக்கும் அந்த மழை எடுத்து வர்ற அந்த இதையும் அந்த இடத்தையும் பார்க்குறதுக்கு உண்மைக்குமே அழகாக இருக்கும். அதனால் அது வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ இந்த வீடியோ எடுத்தது வந்து பெரிய பாப்பா தான் வீடியோ எடுத்தா. நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஒயிட் கலர் பனியன் போட்டவங்க எனக்கு கொழுந்தேன், பாப்பாவுக்கு வந்து சித்தப்பா முறை நக்கல் பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தவங்க துண்டு கட்டி நிற்கிறாங்க பார்த்தீங்களா, மேலே ஷர்ட் போட்டு, இவங்க வந்து எங்கள் பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாத்தா முறை. அவள் தண்ணி குடத்தை கொண்டு போய் வச்சுட்டு நீ எப்போ வீடியோ எடுத்து முடிக்க அப்போ தான் உனக்கு தண்ணி தருவேன்னு சொல்லிட்டு அவகிட்ட கொஞ்சம் விளையாட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களையுமே வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்குறதுக்கு கிளைமேட் எப்படி இருக்குது, வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.